டத்தோஸ்ரீ நஜீப்பிற்கு ஆதரவாக பேரணி நடத்த மக்களுக்கு உரிமை உள்ளது என்று பிகேஆர் எம்.பி வலியுறுத்து. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கிற்கு ஆதரவான பேரணி நடத்த மக்களுக்கு உரிமை உள்ளது என்று பாசேர் குடாங் நாடாளுமன்ற உறுப்பினர் அசான் கரீம் கூறினார். இஸ்தானா நெகாரா வெளியிட்ட அறிக்கையானது கூட்டரசு அரசியல் அமைப்பு சட்டத்தின் விதி 10(1)(b) சட்டத்தை ஒருபோதும் பாதிக்க செய்யாது. குறிப்பிட்ட இந்த சட்டம் மலேசியர்கள் பேரணி நடத்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அவர் தெளிவுபடுத்தினார். கூட்டரசு அரசியல் அமைப்பு சட்டத்தின் விதி என்பது நாட்டின் உயரிய சட்டமாகும். அது இஸ்தானா நெகாராவின் அறிக்கைக்கு முரணாக இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். நாளை நடைபெறவிருக்கும் பேரணி என்பது மாமன்னரின் கூற்றுக்கு எதிராக நடக்கும் பேரணி ஆகாது என்று அவர் மேலும் திட்டவட்டமாக கூறினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.